Sun Pictures தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான திரைப்படம் கூலி. இப்படத்திற்கு இசை அனிருத். மேலும் இப்படத்தில் சத்யராஜ், நாகார்ஜுன், சௌபின் சாஹிர், அமீர்கான், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். இப்படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு 171வது படம். இந்த படம் முதல் 4 நாட்களில் 404 கோடி வசூல் செய்து படம் ரீதியாக லாபத்தை உறுதி செய்தது. தற்போது இப்படத்தின் 9வது நாள் வசூல் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. அதாவது சாக்னிக் வலைதளத்தின் தகவலின்படி கூலி திரைப்படம் முதல் 9 நாட்களில் இந்தியா முழுவதும் 235.15 கோடிகள் வசூலித்துள்ளது. அதன் 9வது நாள் வசூல் இந்தியா முழுவதும் 5.5 கோடிகள் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. கூலி திரைப்படம் 1000 கோடிகளை வசூலிக்கும் முதல் தமிழ் படமாக மாறும் என பலர் எதிர்பார்த்த நிலையில் தற்போது 500 முதல் 550 கோடிகளை எட்டுவதே சவாலாக மாறியுள்ளது. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.